மந்திரவாதம் பண்ணுவான். நீங்க நல்ல நிம்மதியா தூங்கி எழும்புவீங்க. உங்க தூக்கத்தை கூட பிசாசால டிஸ்டர்ப் பண்ண முடியாது. உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். உலகத்தில் இருக்கிற மந்திரவாதிகளை காட்டிலும் மந்திரங்களை காட்டிலும் அவன் பயன்படுத்துகிற பொல்லாத பிசாசை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். பிசாசின் தலையை மிதித்தவர். அவருக்கு முன்னால எந்த பிசாசு நிற்க முடியும்? ஆயிரம் மந்திரவாதி சேர்ந்து மந்திரவாதம் போட்டுட்டோம், உங்க தூக்கத்தை கூட கெடுக்க முடியாது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆனா நீங்க அவருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஜெபம் பண்ணாம பைபிள் வாசிக்காம நான் கிறிஸ்தவன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிசாசு உங்க தலையில ஏறி உட்கார்ந்துருவான். நீங்க ஆண்டவருக்குள்ள கரெக்டா இருக்கணும். ஜெபம், வேத வாசிப்பு, பரிசுத்தமான வாழ்க்கை, ஆவில நிரம்பி ஜெபிக்கிறது, உண்மையுள்ள வாழ்க்கை, இதெல்லாம் கரெக்டா இருந்தா எந்த மந்திரவாதமும் உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற மந்திரவாதம் பலிக்காது. ஆண்டவர் சொல்ல, நான் தப்பு வைப்பேன், யார் உன்னை சேதப்படுத்த முடியும்? பயப்படாத. கடன் பிரச்சனையா, பண பிரச்சனையா, மனிதரால போராட்டமா, உனக்கு விரோதமாய் அநியாயமாய் செயல்படுகிறாங்களா? பயப்படாத, நான் உன்னை தப்புவிக்கிற தேவன். எந்த இக்கட்டிலிருந்து உன்னை தப்புவிப்பேன். எவ்வளவு பெரிய ஆள் எழும்பட்டும், நான் உன்னை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறேன், பயப்படாத. ஒரு சமயம் ஒரு பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க பெரிய தொழில் செய்கிற ஒரு குடும்பத்தார் அவங்க வந்து சொன்னாங்க, ஐயா எங்க வாழ்க்கையில இயேசு ஒரு அற்புதம் செய்தாருங்க, என்ன காரியம் என்று கேட்டேன். அந்த பட்டணத்துல ஒரு ரவுடி இருந்தான். ரவுடி ஊருக்கு ஊருக்கு இருக்கான்ல ரவுடி, பணத்துக்காக அப்படியே ஆட்களை மிரட்டி பணம் பறிக்கிறவங்க. அப்படியே ஒரு ரவுடி, பெரிய பிரபலமான ரவுடி. ஒரு நாள் இவங்க வியாபார ஸ்தலத்துக்கு வந்துட்டான். இவங்க பெரிய பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவன் வந்துட்டான். வந்து சொன்னான், இவ்வளவு நாளைக்குள்ள இத்தனை லட்ச ரூபா நீங்க பணம் எனக்கு தரணும், இல்லாட்டா உங்க பிஸ்னஸை இல்லாம பண்ணிடுவேன், அல்லது உங்களுடைய குடும்பத்துல மரணம் சம்பவித்து விடும், நீங்க எந்த போலீஸ்க்காவது போனீங்க உங்க வீட்டுல மரணம் தான் என்பதாய் மிரட்டி விட்டு போய்விட்டான். இதை சிலர்கிட்ட விசாரித்தா சொன்னாங்க, ஐயோ அவன் பயங்கரமான ரவுடி, கொலை செய்ய பயப்பட மாட்டான், எத்தனையோ முறை ஜெயிலுக்கு போனவன், போலீஸுக்கும் பயப்பட மாட்டான், எந்த மனிதர்களுக்கும் பயப்பட மாட்டான், கேட்கிற பணத்தை கொடுத்துருங்க, இல்லாட்டா நம்முடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி மற்ற வியாபாரிகள் சொல்லிட்டாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அப்ப யார் நமக்கு உதவி செய்வா? ஒரு பயங்கரமான பொல்லாதவன் நம்மளை மிரட்டி நம்மகிட்ட இருந்து அநியாயமாய் பணத்தை பறிக்க பார்க்கிறானே, ஒரு முறை கொடுத்துட்டா சும்மா இருப்பானா? தொடர்ந்து வந்து வந்து மிரட்டி பணம் கேட்பானே, அதனால என்ன செய்யறது? யாருக்கிட்டையும் உதவிக்கு போக முடியாது. காவல்துறையில தெரிஞ்ச ஒருத்தரிட விசாரிச்சு அவர் சொன்னார், உண்மைதான், அவன் பயங்கர ரவுடி, கேட்குற பணத்தை கொடுத்துட்டா நிம்மதியா இருக்கலாம். இல்லை நீங்க போலீஸ் அதுன்னு போனா ஜெயிலில் போயிட்டு நாலு மாசத்துல வெளியே வந்துடுவான், வந்து மறுபடியும் உங்களை தான் குறி வைப்பான், எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமை. இந்த இக்கட்டிலிருந்து எப்படி விடுதலை அடைவது? அந்த பொல்லாத மனிதன் கையிலிருந்து எப்படி விடுதலை அடைவது? பயம், மரண பயம், என்ன செய்வதுன்னு தெரியல. அவன் குறித்த நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த குறித்த நாளுக்குள்ள அந்த பணம் கொடுத்து விட வேண்டும். இவங்க ஜபிக்கிறாங்க, நாளைக்கு அவன் குறிச்சிட்டான், நாளைக்கு அவன் வந்து நிப்பானே, இவ்வளவு லட்சத்தை நாம் எப்படி கொடுக்கிறது? ராத்திரில அவங்க ஜெபம் பண்ணாங்க, இயேசுவே எங்களுக்கு ஆபத்துல நீங்க தான் உதவி செய்கிற தேவன், எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, இந்த பொல்லாதவன் கையிலிருந்து நீங்க தான் எங்களை தப்பு வைக்கணும்னு சொல்லி ராத்திரி ஜெபம் பண்ணி படுக்கைக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்த போது ஒரு பயம், இயற்கையா எல்லா மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் விசுவாச ஜெபம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பயம், அவன் வந்துருவானோ, என்ன பதில் சொல்லுவது என்று சொல்லி. ஆனா ஒரு செய்தி வந்தது, இரவு நேரத்துல இரவோடு இரவாக ரெண்டு குரூப்புக்கு சண்டை வந்ததுல அவன் கொலை செய்யப்பட்டு விட்டான். அவன் மரித்து போய்விட்டான், உலகத்துல இல்ல, அவன் மரித்து போய்விட்டான் என்ற செய்தி வந்தது. இல்லவே இல்லை, போய்விட்டான். உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பி யுத்தம் பண்ணுவார். தேவன் அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டார். அவங்களுக்குள்ளாக அடித்து கொண்டு மரித்து போனான். பாருங்கள், பெரிய இக்கட்டிலிருந்து தேவன் விடுதலை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, நீங்க எந்த ஆபத்தில் இருந்தாலும் உங்களை தப்புவிக்க அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவமானம், நிந்தை, குழந்தை இல்லை, கற்பத்தின் கனி இல்லை என்ற நிந்தைக்கு நடுவில், அவமானத்துக்கு நடுவில் தவிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அவமானத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க நான் கூட இருக்கிறேன். அந்த நிந்தை பரிகாசத்திலிருந்து உன்னை விடுதலையாக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே ஆண்டவர் கூட இருக்கிறதுனால எல்லா இக்கட்டிலிருந்தும் உங்களை தப்பு வைத்து உங்களை பாதுகாப்பார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா. என்னை தப்பு வைக்கும்படி கர்த்தர் என்னோடு இருக்கிறார்னு சொல்லுங்க. இந்த வியாதியின் பிடியில் இருந்து அவர் தப்பு வைப்பார். பொல்லாத மனிதர்கள் கையில் இருந்து அவர் தப்பு வைப்பார். பொல்லாத பிசாசின் கையிலிருந்து அவர் என்னை தப்பு வைப்பார். இந்த இக்கட்டில் இருந்து அவர் என்னை தப்பு வைப்பார்னு சொல்லுங்க. இந்த வருடம் ஆண்டவர் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிற எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்து தப்பு வைத்து வழி நடத்துவார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள்.
ஆண்டவர் சொல்றாரு உங்களை பார்த்து, என் மகனே நீ பயப்படாதே, இந்த வருஷம் இந்த வருஷம் மாத்திரம் இல்லை, கடைசி வரைக்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் கூட இருக்கிறதுனால நீ பயப்படாதே. என் மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அதான் ஆண்டவர் கொடுக்கிற வாக்கு தத்தம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ரட்சிக்கிறதற்கு மாத்திரம் இல்லை, உன்னை தப்புவிப்பதற்கும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நீ பயப்படாத, உன்னை தப்புவிக்கிறதுக்கு நான் இருக்கிறேன் கூட. அப்போ ஆபத்து உண்டாக்குற பொல்லாத மனிதர்கள் நிறைந்த உலகம். நான் வாழ்கிற இந்த உலகம் பொல்லாத ஒரு உலகம். நம்மளை எப்படியாவது அகப்படுத்தணும், சிக்க வைக்கணும், எதிலாவது நெருக்கணும்னு சொல்லி நமக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத மனிதர்கள் ஒரு பக்கம், ஒரு சிங்கத்தை போல பீறி போடுவதற்கு எழும்புகிற மக்கள் இன்னொரு பக்கம், கெர்ச்சிக்கிற சிங்கம் போல பிசாசு ஒரு பக்கம். நம்மை வந்து ஏதாவது ஒன்றில் அகப்படுத்தணும், நம்மை அழித்து போடணும், நம்முடைய காரியத்தை அபகரித்து கொள்ளணும்னு சொல்லி பயப்படுத்துகிறவங்க, நமக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதர்கள் மாத்திரம் இல்லை, பொல்லாத ஆவிகள், மந்திர பில்லிசூனிய வல்லமைகள் என்று எத்தனையோ ஆபத்துகள். ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகம் அப்படிப்பட்டது தான், நீ பயப்படாத, நான் கூட இருக்கிறேன் உன்னை தப்பு வைப்பதற்கு. சாத்தான் எத்தனை விதமாக உனக்கு விரோதமாக எழும்பட்டுமே, நான் உன்னை தப்பு வைக்க கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இப்போ ஆண்டவோட இருதயத்தில் கை வைத்து சொல்லுங்க, உங்கள் வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன், நீங்கள் ஏன் கூட இருங்க, என்னை நடத்துங்க, இந்த ஆசீர்வாதத்தில் கட்டளையிடுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அருமையான இந்த பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீ தப்பு வைக்கிற ஒரு தேவன், எந்த ஆபத்தில் இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வியாதியின் பிடியிலிருந்து தப்புவியும். அவளை பல வருடமாய் தொடர்ந்து வருகிற வியாதிகள், பரம்பரையாய் தொடர்ந்து வருகிற வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போகட்டும். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், உபத்திரவங்கள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். எல்லா பயத்திலிருந்தும் அவளை தப்புவித்தருளும், விடுதலை கொடுத்தருளும். ஆண்டவரே, வேலையிலே, பிசினஸிலே, குடும்பத்திலே பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலிருந்து அவளை தப்புவித்து ஒரு பெரிய மன மகிழ்ச்சி அவளுக்கு தாரும். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற பில்லி சூனிய வல்லமைகள் அழியட்டும். மனுஷேக வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். நெருக்குகிற உபத்திரவத்தை கொண்டு வருகிற சத்துருடைய கிரியைகள் அழியட்டும். எல்லாவற்றிலிருந்து அவளை நீர் தப்பு வைத்து மகிழ்ச்சியோடு கூட வழி நடத்தும். பிள்ளைகளை காத்துக்கொள்ளும், போக்கு வரத்திலே காத்துக்கொள்ளும், நம்முடைய சொத்துக்களை காத்துக்கொள்ளும். எல்லாவற்றின் மேல் நம்முடைய பாதுகாப்பு இருந்து நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் அவருடைய பயத்தை உள்ளத்தை விட்டு எடுத்து போடுவீராக. தைரியப்படுத்தி வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அற்புதம் செய்துட்டார். இந்த வாக்குத்தத்தத்தை தினமும் நீங்க சொல்லி ஜெபிக்கணும். நீங்கள் நான் பயப்பட மாட்டேன், நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம், எங்கள் குடும்பத்தில் எங்கள் கூட இருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம்னு நல்லா துதித்து ஜெபிங்க. தினந்தோறும் அற்புதங்களை காண்பீங்க, அதிசயம் நடக்கும், நீங்கள் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். ஆமேன்.